Episode 17. அது ஒரு அழகான காலை வேளை. அப்பா பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தார். பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவு அப்படின்னால அவர் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருந்தா. அம்மா கிச்சனில் இருந்தாங்க. அக்கா ரொம்ப சின்சியராக ஏதோ எழுதிக்கிட்டு இருந்தா. என்ன அக்கா லவ் லெட்டரா? என்ன மாமா விட்டுட்டு வேற யாரையாவது லவ் பண்ணுறியா அப்படின்னு நான் கிண்டலாக கேட்டேன். ஆமாம் ஆமாம், உன் மாமனே என்னால் சமாளிக்க முடியல, இதில் இன்னொருத்த வேறையா, மூடிட்டு போடா அப்படின்னு சொன்னாங்க. என்ன நீ ரொம்ப ஓவராக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் இருந்த பேப்பரை நான் பிடுங்கினேன். குடுடா அப்படின்னு என்னை துரத்த ஆரம்பித்தாங்க. முடிஞ்சா என்ன பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் அங்கே இங்கே குரங்கு மாதிரி தாவி தாவி ஓட ஆரம்பித்தேன். மரியாதையாக அது என்கிட்ட கொடு கிருஷ்ணா, எனக்கு கோபம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. கோவம் வருதா? வரட்டும் வரட்டும், அது எப்படி வருதுன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு நான் சொன்னேன். இப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் ஓடிக்கிட்டே இருந்தோம். அப்பா அக்கா அப்பா கிட்ட போய், பாருங்கப்பா நான் எழுதிக்கிட்டு இருந்தேன், அந்த பேப்பரை பிடுங்கி வச்சுட்டு கொடுக்க மாட்றான் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதுக்குன்னா ஆமாம் ஆமாம், அப்பா கிட்ட நல்லா கம்ப்ளைண்ட் பண்ணு, அவர் என் மேலே எஃப்ஐஆர் போடட்டும், நான் ஜெயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். இதை கேட்ட அவர் சிரிச்சுக்கிட்டு, ஏண்டா அவகிட்ட எப்போ பார் வம்பு பண்ணுற அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் டைம் பாஸ் ஆக வேண்டாமாப்பா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவ டைம் பாஸா இருறா உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் என்னை துரத்த ஆரம்பித்தா. அப்படி ஒரு புடி இப்படி ஒரு புடி என்னை பிடிச்சிட்டா. சரின்னு சொல்லிட்டு என் கையை முறுக்கி அந்த பேப்பரை பிடுங்கிக்கிட்டா. அதுக்கப்புறமா மன்னிப்பு கேளுடா அப்படின்னு கேட்டா. நான் கேட்க மாட்டேனே அப்படின்னு சொன்னேன். மரியாதையாக மன்னிப்பு கேளு, விளையாடாத கிருஷ்ணா, உன் கையை உடச்சிருவேன் அப்படின்னு சொன்னான். உனக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் கிடையாது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். இங்கே பாரு, இப்போ நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னா நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவ கிருஷ்ணா அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியா, நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேங்க்கா, மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அட போடா நாயே அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிட்டா. ஏம்மா என்னம்மா பண்ணுற, அவனுக்கு சதையே இல்லை, வெறும் எலும்பு தான். இப்படியே 4 வாட்டி அவனை கையை முறுக்கிட்டே இரு, அப்படியே உடஞ்சி கையில் வந்துடும், சும்மா இரு, அவனை விட்டுரு அப்படின்னு சொன்னாங்க அம்மா. அம்மா அவனுக்கு 4 எலும்பு தான் இருக்கும், அந்த 4 எலும்பை நான் இன்னொரு வாட்டி சூப்பு போடாமல் விட மாட்டேம்மா, ஓவராக தான் பண்ணிகிட்டு இருக்கான், எப்போ பாரு என்கிட்ட வம்பு பண்ணுறதே இவன் வேலையாக வச்சுருக்கான், இன்னைக்கோட இவனோட ஆட்டத்தை நான் அடக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டேன்னா பயங்கரமாக சிரித்தேன்.
கொஞ்ச நேரம் பொறுத்து என் மேலே ஏறி உட்காந்து என்னை பயங்கரமாக அடிக்க ஆரம்பித்தாங்க. மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. நீ என்னை கொன்று போட்டாலும் நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேன்டி, நீ தானே என்னை அடிக்கிற, நீ தான் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போது திடீர்னு நான் அப்படியே மயங்கி விழுந்துட்டேன். இதை பார்த்து என் அக்கா, டேய் என்னடா ஆச்சு, ஏந்திரிடா, உனக்கு ஏதாவது அடிபட்டுச்சா, டேய் மயங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதற ஆரம்பித்தாங்க. ஆனால் நான் நடிக்கிறேன் அப்படிங்கிறத ராதா பார்த்துட்டா. லைட்டாக கண்ணை சிமிட்டினேன், பார்த்துக்கிட்டா. ச்சே மிஸ் பண்ணிட்டேன், ஓகே விடுங்க. அதுக்கப்புறமா நிரஞ்சனா அக்கா கிட்ட எதுவுமே ஆனால் சொல்லலை, அமைதியாக உட்காந்துருந்தா. என் புள்ளி என்னடி பண்ணுன, அவன் மயங்கிட்டான் பாரு, செல்லம் கண்ணு திறந்து பாரா அப்படின்னு அம்மா பயந்துட்டாங்க. இல்லையே ஏதோ ஒன்று தப்பாக இருக்கே அப்படின்னு அக்கா யோசிச்சாங்க தான். ஆனால் நான் மயங்கிட்டேன் அப்படிங்கிறனால கண்டிப்பாக இது விளையாட்டாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பயந்து போய் அப்படியே என்னை பார்த்துட்டே இருந்தாங்க. அப்போது தண்ணி எடுக்கிறதுக்காக கிச்சன் போன நேரத்தில் நான் எழுந்து ஓடிட்டேன். அப்போ பார்க்கணுமே எங்கள் அக்காவை, கையில் விளக்கு மாரோட என்னை துரத்த ஆரம்பித்தா. இது போகாதுன்னு என் தங்கச்சி தோசை பேன் எடுத்து கொடுத்தா. இப்படியே ரெண்டு பேரும் என்னை துரத்தி துரத்தி அடிக்க ஆரம்பித்தாங்க. மேலே கீழே ஷோஃபான்னு ஏறி குதித்து ஓடிக்கிட்டே ஒரு கட்டத்தில் அமைதியாக ஷோஃபாவில் அப்பா பக்கத்தில் வந்து உட்காந்துருந்தேன். அவர் பக்கத்தில் ஓடி வந்து காலை நீட்டிட்டு அப்படியே படுத்துட்டேன் அவர் மடியில் தலையை வச்சுட்டு. மரியாதையாக காலை எடுக்க முடியுமா முடியாதடா அப்படின்னு அக்கா கேட்டாங்க. அட போடி, என்ன பண்ணாலும் என்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டு கீழே உட்காரு போ அப்படின்னு சொன்னேன். டேய் கால் எடுண்டா, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நீ கத்துனா நான் பயந்துருவேனா, முடிஞ்சா என் காலில் விழு, நான் காலை எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஓ காலில் விழணுமா அப்படின்னு சொல்லி என் காலை பிடிச்சி கீழே தள்ளி விட்டா. அடி பாவி. இதை பார்த்த ராதா பயங்கரமாக சிரிக்க, அடி பாவி, ஒரு ஹஸ்பண்டு கீழே விழுந்து கிடக்க என்னை பார்த்து சிரிக்கிறியேடி படுபாவி, தூக்கி விடுறாளா பாரு கல் நெஞ்சக்காரி அப்படின்னு நினச்சேன். என் மைண்ட் வாய்ஸ் அவளுக்கு கேட்டுச்சோ என்னதோ, அவள் என்னை ஒரு டைப்பாக பார்த்தா. அதுக்கப்புறமா அப்பா என்னை தூக்கி விட்டார். நான் அவர் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தேன். அதுக்கப்புறம் அவள் இன்னொரு பக்கம் உட்காந்துக்கிட்டா. அப்பா நடுவில் உட்காந்துக்கிட்டு பேப்பர் படிச்சுட்டு இருந்தார். ஆனாலும் நான் விடலையே, அவளை வம்பு பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போது அம்மா சுட சுட பூரி யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. உடனே நாங்கள் 3 பேரும் எனக்கு அப்படின்னு ஒரே டைமில் சொல்லிக்கிட்டே ஓடி போய் டைனிங் டேபிளில் உட்காந்தேன்.
அதுக்கப்புறமா அம்மா நான் தான் உங்களோட மூத்த பிள்ளை, அதனால் எனக்கு தான் முதல்ல ஊட்டி விடணும் அப்படின்னு அக்கா சொன்னாங்க. இல்லை இல்லை, நான் தான் உங்களோட ரெண்டாவது பிள்ளை, செல்ல பிள்ளை, அதனால் எனக்கு தான் நீங்கள் ஊட்டி விடணும் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு பாப்பா, அது எப்படி, நான் தான் கடைசி பிள்ளை, செல்ல பிள்ளை, குட்டி பிள்ளை, எனக்கு தான் அம்மா ஃபஸ்ட்டு ஊட்டி விடணும் இல்லைம்மா அப்படின்னு கேட்டா. அதுக்கு அம்மா சிரிச்சுக்கிட்டு, அச்சச்சோ இப்படியே 3 பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்களா, சரி முதல்ல குட்டி பாப்பாவுக்கு ஊட்டி விடுறேன், அதுக்கப்புறம் என்னோட சின்ன பையனுக்கு ஊட்டி விடுறேன், அப்பா அக்காவுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே இது நல்ல ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்படி அம்மா வரிசையாக ஊட்டி விட்டுட்டு அக்காவுக்கு ஊட்டி விடும்போது அக்கா கிட்ட இருந்து வாங்கி பறித்து நான் சாப்பிட்டேன். அக்கா என்னை முறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே ரொம்ப ஜாலியாக போயிட்டு இருந்தது. அக்காவை வம்பு பண்ணிக்கிட்டு தங்கச்சி கூட விளையாடிக்கிட்டு ராதா கூட லைஃப் ரொம்ப ஜாலியாகவே போயிட்டு இருந்தது. இப்படியே மாறி மாறி அம்மா ஊட்டி விட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ராதா கண் கலங்க ஆரம்பித்தா. ஒரு அம்மாவுக்கு எப்போதுமே அவங்க குழந்த ஏன் அழுவுது அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதனால் ராதாவை பக்கத்தில் போய் அம்மா கட்டி பிடிச்சிக்கிட்டு ஊட்டி விட்டாங்க. இங்கே பாருமா, உனக்கு அம்மா இல்லைன்னு கவலைப்படாத, உனக்கு தான் நான் இருக்கேன்ல, என்னை மாமியாரை நினச்சிக்காத, உன்னோட அம்மாவை நினச்சிக்கோ சரியா அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டு ராதாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. எத்தனை பேருக்கு இப்படி ஒரு மாமியார் வேணும்னு ஆசைப்படுறீங்க கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பித்தோம். நான் அடுத்த ஷூட்டிங்கோட டாபிக் என்னன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போது அக்காவும் ராதாவும் ஒரு சீக்ரெட்டாக ஏதோ பேசிக்கிட்டே இருந்தாங்க. அது என்னன்னு எனக்கு தெரில, பட் சீக்ரெட்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. தொடரும்.